யோவான் சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பது பத்து ஆகிய வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால்,
When we read again the Gospel of John chapter fifteen verses nine and ten,
பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள்.
As the Father has loved me, so I have loved you. Now remains in my love. If you obey my commands, you will remain in my love, just I have obeyed my Father's command and remain in his love.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியிலே Yeshua சொல்லுகிறார், என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள்.
in this particular verse we have just read, Yahshua is telling, if you follow my commands, you will be remaining in my love.
பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நான் உங்களில் அன்பாயிருப்பேன்.
I will be in love with you as my Father was in.
தயவு செய்து ஒன்றை கேட்டுக்கொள்ளுங்கள். அவர் சொல்கிறார், நான் உங்களிடத்தில் அன்பாயிருப்பேன்.
I am requesting you to listen this. I will be remaining in love with you.
என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நீங்கள் நிலைத்திருப்பீர்கள்.
If you follow my commands, you will be remaining in my love.
இன்றைக்கு இந்த அன்பு நம்மிடத்தில் இருக்கிறதா?
Whether do we have that love today?
தேவனுடைய ஆதங்கம் இங்கே வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
The depth of the God is being revealed here.
அவர் மிகுந்த வேதனையோடு இருக்கிறார்.
He is with a lot of sor- sorrowness.
நான் நேசிக்கிற இந்த பிள்ளைகள் என்னிடத்தில் அன்பு செய்யவில்லையே.
These people who are loving by me is not loving with me.
உலக மனுஷர்களை பார்த்தால் அன்பு செய்கிற அந்த அன்பு கூட என்னிடத்தில் இவர்களால் செய்ய முடியவில்லையே.
They cannot love me as how they love their neighbors.
இன்றைக்கு பலர் என்னை யாராவது அன்பு செய்து விட மாட்டார்களா என்கின்ற ஏக்கத்தோடு இருப்பார்கள்.
A lot of people are with this, with these thoughts, whether, whether can I have someone to love me?
ஒரு நாள் ஒரு சின்ன பையன் என்னிடத்தில் சொன்னான், என்னை யாரும் அன்பு செய்யவில்லை,
One day a small child told me that nobody loving me.
நானும் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறேன், ஆனால் என்னிடத்தில் யாரும் அன்பு செய்யவில்லை.
I'm seeking for love, but nobody is there to love me.
அவன் அவ்வளவு வருத்தத்தில் சொல்கிறான், என்னை யாருமே லவ் பண்ணவில்லை.
He was very sorrowful and he is telling that nobody is there to love me.
அவனுக்காக அல்லது உனக்காக ஒருவர் காத்திருக்கிறார்.
But for him and for you, one is waiting.
அவர் உனக்காக இரத்தம் சிந்தி மரித்தவர்.
He had died for you by shedding his blood.
அவர் உனக்காக தன்னுடைய பதவியிலிருந்து கீழே இறங்கினார். பிதா என்கின்ற அந்தஸ்திலிருந்து குமாரன் என்கின்ற ஸ்தானத்திற்கு இந்த பூமியிலே கடந்து வந்தார் உன்னை அன்பு செய்ய.
Because of, for your sake, he had come down from his position. Of, from his position, he was the father, but for you, he came down as his son.
அவ்வளவு தூரம் இறங்கி வந்து அவர் உன்னை அன்பு செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். ஆனால் நீ அவரை அன்பு செய்கிறாயா?
He is ready to love you, neglecting his position, but are you willing to love him?
அவருடைய அன்பு உன்னில் நிலைத்திருக்க வேண்டுமானால் நீ அவரை போல் மாறணும்.
You should change yourself like him for remaining in his love.
அவருடைய மனவிருப்பம் நீ செய்ய வேண்டும்.
You should fulfill his wishes.
உண்மையாக சொல்லுகிறேன், ஒருவன் ஒரு ஸ்திரீயை அல்லது ஒரு புருஷனை ஒரு ஸ்திரீ அன்பு செலுத்தி அந்த அன்பு தோல்வியிலே முடிந்துவிட்டால் என்னென்ன எண்ணங்கள் நம்மிடத்திலே தோன்றுகிறது?
How painful it is and how much thought are coming to us when we love a man or woman and when we're getting failed.
தற்கொலை முயற்சி வரைக்கும் கடந்து போகிறார்கள்.
Maybe they are going through the thought of suicide.
நிசாரமாக பார்த்தால் தாடி வளர்த்தி விடுவார்கள்.
At least they will grow their beard.
கொஞ்சம் யோசிங்க.
Just imagine.
கா காதல் தோல்விக்கு மரணம், தாடி வளர்ப்பது, சாப்பாடு குறைவு, ஏதோ ஒரு பக்க விளைவை நமக்கு உண்டு பண்ணுகிறதா இல்லையா?
The failure of love is making us to grow our fe- grow our beard, to, to get committed for suicide or some other thoughts.
நிச்சயமாக ஏதோ ஒரு பக்க விளைவை அது உண்டு பண்ணுகிறது.
Ultimately, it will it will make some side effects.
ஆனால் உன்னை நேசிக்கிற யாவாகிய யாஷுவா மேசியாவை நீ எத்தனை முறை மறுதலித்து செல்கிறாய்?
But how many times you are denying the Yah, the Yahshua Messiah who is loving you?
அவர் உன்னை குறித்து என்ன நினைத்துக் கொண்டிருப்பார்? சற்று யோசித்துப்பார்.
Just imagine how he is thought, he is thinking about you.
இவனுக்காக இவளுக்காக என் ஜீவனையே கொடுத்திருக்கிறேன், ஆனால் இவர்கள் என்னை நேசிக்கவில்லையே என்கின்ற கருத்து வேறுபாடு வருமா வராதா?
He is telling that I have given my life to him and for, for her, but he is not loving me. They are, it is very contra, it is, it is very contrary.
தயவு செய்து நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டும்.
We must have self-evaluate ourselves.
உலகத்தானிடத்தில் செலுத்தக்கூடிய அன்பு நம்மை வேதனைக்குட்படுத்துகிறது. ஆனால் தேவனுடைய அன்பை குறித்து ஒரு நாளாவது நாம் எண்ணி பார்த்ததுண்டா?
The love we are showing to the people of world will end up in failure, but have we, have we ever thought the love about God?
தேவன் உன்னை நேசித்தபடியினால், உன்னில் அன்பு செலுத்துகிறபடியினால் அவர் வானத்திலிருந்து இறங்கி இந்த பூமிக்கு வந்தார்.
He had come down his he had he had come down from heaven because he was loving you.
நீ மனிதனாக மனுஷியாக இருக்கிறபடியினால் உனக்காக தேவன் இந்த உலகத்தில் மனிதனாக கடந்து வந்து உன்னை நேசித்தார்.
The God came as man because you are man and woman.
இதை நீ விசுவாசிக்கவில்லை, இதை நீ உணரவில்லை.
You have not believing in that, you have not realizing that.
வேதம் சொல்லுகிறது, ஒரு நாள் உன்னை நான் வாந்தி பண்ணி போடுவேன்.
The scripture says, one day I will vomit you.
சற்று யோசித்து பாருங்கள், ஒரு நாள் நம்மை வாந்தி பண்ணி போட்டால் நாம் எங்கே போவோம்?
Just imagine where will we go when he vomit us one day.
இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, தேவனிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும்.
The thing we should realize and the thing we should understand today is we should love God.
இந்த உலக பிரகாரமாக சொல்ல போனால் தேவனை காதலியுங்கள்.
I'm telling this badly, just love God.
ஏனென்றால் அவர் மணவாட்டியை தேடுகிறார்,
Because he is looking for his bride.
அவர் மணவாளனாக இருக்கிறார்.
He is a bridegroom.
உனக்குள் ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை.
There is no denomination in man or woman.
நீங்கள் அத்தனை பேரும் மணவாட்டிகளே.
You are all bridegrooms.
மணவாட்டியாகிய நீ அவரை நேசிக்க வேண்டும்.
As a bridegroom, you should love God.
அவர் மணவாளனாக உனக்கு மத்தியிலே கடந்து வருகிறார்.
He is going to come as a bride.
அவரை நீ மணவாளனாக ஏற்றுக்கொண்டு நீ மணவாட்டியாக ஆயத்தப்படுத்தினால் உன்னை அவருடைய ராஜ்யத்திற்கு அழைத்துக் கொண்டு போவார்.
He will take you if you accept him as your bridegroom.
அது மட்டுமல்ல, இந்த பூமியிலே நீ திராட்சை கொடியாக இருந்து எல்லா பலனையும் நீ சுதந்திரித்துக் கொள்வாய்.
Not only that, you will remain in this world as a branches of a vine, and you will, you will, you will accumulate every helpness.
பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவரை நீ நேசிப்பாயானால் பெற்றுக்கொள்வாய்.
You should, you will, re-, you will, you will receive if you love him according to receiving.
யோவான் நாலாவது அதிகாரம் அதனுடைய பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய வசனங்களை நாம் வாசிப்போமே ஆனால்,
When we read the Gospel of John chapter four verses sixteen and eighteen,
Joshua அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா என்றார். அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றாள். Yahshua அவளை நோக்கி, உனக்கு புருஷன் இல்லை என்றது நீ சொன்னது சரிதான். எப்படியெனில் ஐந்து புருஷர் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாய் என்றார்.
He told her, "Go, call your husband and come back." Yahshua said to her, "You are right when you say you have no husband. The fact is, you have had five husbands, and the man you now have is not your husband. What you have just said is quite true."
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில இந்த பூமிக்குரிய புருஷன் உனக்கு புருஷன் அல்ல,
in this particular verses we have read, the husband of this world is not your husband.
இந்த பூமிக்குரிய உன்னுடைய மணவாட்டி மணவாட்டி அல்ல,
The wife of this world is not your wife.
மணவாளன் மணவாளன் அல்ல.
The husband is not husband.
எனக்கு நீ மணவாட்டியாக இருக்கிறாய், உனக்கு நான் மணவாளனாக இருக்கிறேன் என்று சமாரிய ஸ்திரீ இடத்திலே சொன்னார்.
To the, to the women of Samaria, she said, he said, you are a wife of me and I am your husband.
உனக்கு ஐந்து புருஷர்கள் இருந்தார்கள், இப்போது இருக்கிறவன் உனக்கு புருஷன் இல்லை, அந்த ஐந்து பேரும் புருஷன் அல்ல.
You had five husbands already, and the one who you are having now is also not your husband.
அப்படியானால் புருஷன் யார்?
The,
ஏழாவது புருஷனாகிய யாஷுவா மேசியாவே அவளுக்கு மெய்யான புருஷனாக கடந்து வருகிறார்.
therefore, who is the husband? The seventh husband is, is coming as her husband.
அதை உணர்ந்தவளாக அவள் ஊருக்குள்ளே கடந்து போகிறாள். நான் மேசியாவை கண்டேன், நீங்கள் வந்து பாருங்கள் என்று சொல்கிறாள்.
And she, ca-, she went into, she went into the village after realizing that I have, I have seen Messiah, you just come and see him.
அவர் என்னுடைய ரகசியங்களை எல்லாம் சொன்னார், வாருங்கள் என் புருஷனை வந்து பாருங்கள்.
He had revealed all my secrets, therefore you come and see my husband.
இன்றைக்கு எத்தனை பேர் யாவாகிய யாஷுவா மேசியாவை தன்னுடைய சொந்த புருஷனாக ஏற்றுக்கொண்டவர்கள்?
How many of you have accepted Yah the Yahshua Messiah as your own husband?
புருஷனாக எத்தனை பேர் அவரிடத்தில் அன்பு செலுத்துகிறீர்கள்?
How many of you are loving him as your husband?
எத்தனை பேர் அவருக்குள் இருக்கிறீர்கள்?
How many of you are still remaining in him?
எத்தனை பேர் புருஷனுடைய நாமமாகிய யாஷுவா மேசியாவுடைய நாமத்தை தரித்திருக்கிறீர்கள்?
How many of you have put the name of your husband Yahshua Messiah?
நீங்கள் அவருக்குள்ளும் அவர் உங்களுக்குள்ளும் இருப்பதால் அவருடைய நாமம் உங்களுக்குள் இருக்கும்.
If you are remaining in him and if he is remaining in you, his name should be there in you.
அப்படி நீங்கள் நிலைத்திருக்கும் போது இந்த பூமிக்குரிய என்ன அவசியமோ அந்த அவசியங்களை உங்களுக்கு நிறைவேற்றி தருவார் என்னுடைய தேவன்.
When you are remaining in him, whatever the deeds of this world, whatever your wishes according to this world will be given to you.
நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவரில் நிலைத்திருங்கள்.
You should be remaining in him like you are deserving to, deserving to receive.
மத்தேயு சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
When we read the Gospel of Matthew chapter ten verse twenty-two,
என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான்.
All men will hate you because of me, but he who stands firm to the end will be saved.
முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவார்.
but he who stands firm to the end will be saved.
நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், யாவில் நிலைத்திருக்க வேண்டுமானால் முடிவு பரியந்தம் அவரோடு கூட இருங்கள்.
For receiving, for still remaining in Yah, you should be there in him until the end.
அவருடைய வார்த்தைக்குள் இருங்கள்.
You should be there in his commands.
அவரில் அன்பாயிருங்கள்.
You should be loving him.
அப்படி நீங்கள் அவருக்குள் இருக்கிற போது முடிவு பரியந்தம் நீங்கள் அப்படி இருப்பீர்களே ஆனால் நீங்கள் விரும்புகிற ரட்சிப்பு, அவருடைய ராஜ்யத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும்.
As long as you are remaining in his love, you will be receiving his, you will, you'll be, you'll be entered into his kingdom.
ஆம் பிரியமான தேவஜனமே, நாம் அவரில் நிலைத்து நின்று, அவருடைய காரியங்களில் நிலைத்து நின்று, நம்முடைய மனவிருப்பம் நிறைவேற, அவருடைய மணவாட்டி ஸ்தானத்தை எட்டி பிடிக்க நாம் தயவு செய்து தேவனுக்குள் கடந்து போவோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Let us get into God for receiving blessings from him as his, as his, as his bridegroom. Let us stand firm in his word. God may bless us.
ஒன்று கொரிந்தியருடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் அதனுடைய இருபது இருபத்தி நாலு ஆகிய வசனங்களை வாசிப்போம்.
Let us read First Corinthians chapter seven verses twenty and twenty-four.
அவனவன் தன் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவான். சகோதரரே, அவனவன் தன் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவான்.
Each one should remain in the situation which he was he was in Yah call him. Brothers, each man as responsible to Yah should remain in the situation Yah called him to.
வாசிக்கப்பட்ட பகுதியில் அழைக்கப்பட்ட நிலையில நீ நிலைத்திரு என்று சொல்லுகிறார்.
In this particular verse we have just read, he is telling you should remain in the situation which when you are called.
உன்னை எதற்காக அழைத்தார்? அவருக்குள் நிலைத்திருக்க, அவருடைய வார்த்தை நிலைத்திருக்க, அவரில் அன்பு செலுத்த.
Why did he call you? He calls you for remaining in him, to love in his commands, and to stay in him.
இப்படி நீ நிலைத்திருந்தால் நீ பலன் கொடுப்பாய்.
If you are remaining like this, you will give fruits,
அவருடைய மணவாட்டி ஸ்தானத்தை பற்றி பிடித்துக் கொள்வாய்.
and you will grasp the position of his bridegroom.
இந்த உலகம் ஒரு நாள் அழியப் போகிறது
This world will be, this world will be destroyed one day.
சொல்லுகிறார்கள். இன்னும் நானூறு வருஷத்துக்குள் இந்த உலகம் தீப்பிடித்து எரியுமாம்.
There are, people are telling there is an assumption that within four hundred years this world will be banned.
அது உண் அது உண்மையா பொய்யா எனக்கு தெரியவில்லை.
I don't know whether it is true or false.
ஆனால் வருகிற செய்தி ஒருவேளை அது உண்மையானால் நாம் எங்கே போவோம்?
But if the if that claim is true, where will we go?
தயவு செய்து சொல்லுகிறேன், இந்த உலகம் அழியப் போகிறது. அதற்குள்ளாக நீங்கள் மனம் திரும்பி யாவாகிய யாஷுவா மேசியாவில் நிலைத்திருந்து, அவருடைய வார்த்தையில் நிலைத்திருந்து, அவருடைய அன்பில் நிலைத்திருப்பீர்களே ஆனால் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொண்டு நித்திய நித்திய காலமாய் அவருக்குள் ஆனந்தமாய் நீங்கள் இருப்பீர்கள். அதற்காக நீங்கள் முயற்சி செய்யுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
I am also claiming this world is going to be destroyed. If you are remaining in His love, if you are remaining in His commands, you will be in God and you will be staying with Him and you will be taken to His ki- kingdom. Yah, the Yahshua Messiah will bless you. Amen.
எல்லாரும் முழங்கால்களை முடக்குவோம்.